கோயம்புத்தூர் அத்தான் ஜமாத் நிர்வாகத்தினுடைய செயலாளர் டி பக்கீர் முகமது பேசுகிறேன். இன்று ஈதுல் அல்ஹா என்றும் தியாக திருநாளை இஸ்லாமியர்கள் நாங்கள் கொண்டாடுகின்றோம் கொண்டாடுகின்றோம். உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து மக்களுக்கும் எங்களுடைய நிர்வாகத்தின் சார்பாக ஈதுல் அல்ஹா என்றும் தியாக திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடைய ஒவ்வொரு பண்டிகையும் ஒவ்வொரு செய்தியை இந்த உலகத்திற்கு சொல்லுகின்றது. அதன் அடிப்படையில் இந்த தியாக திருநாளில் தியாகத்தை நாங்கள் செய்வதற்கான ஒரு செய்தியை எங்களுக்கு தருகின்றது. இஸ்லாம் அடிப்படையிலேயே அன்பையும் அமைதியையும் ஒற்றுமையையும் போதிக்கின்ற மார்க்கமாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் நாங்கள் ஒவ்வொரு தொழுகையிலும் இஸ்லாத்தின் வழிகாட்டின் அடிப்படையில் ஒற்றுமையை பேணி காக்கின்ற வகையிலையும் அமைதியான முறையில் வாழ்கின்ற அடிப்படையிலும் நாம் மகிழ்ச்சியுடன் இந்த மக்கள் உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து மக்களும் ஒற்றுமையுடன் வாழ்வதற்காக எல்லா நேரங்களிலும் நாங்கள் பிரார்த்தனை செய்கின்றோம். ஒவ்வொரு தொழுகையிலும் இறுதி கட்டத்தில் நாங்கள் ஐந்து நிமிடம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து மக்களும் ஒற்றுமையுடனும் சகோதரத்துடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ்வதற்காக நாங்கள் ஒவ்வொரு தொழுகையின் இறுதி கட்டத்தில் ஐந்து நிமிடம் பிரார்த்தனை செய்கின்றோம். அதன் அடிப்படையில் இந்த தொழுகையிலும் உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து மக்களும் ஒற்றுமையுடனும் மகிழ்ச்சியுடனும் சகோதரத்துடன் வாழ்வதற்காக நாங்கள் பிரார்த்தனை செய்திருக்கின்றோம். மேலும் உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் இந்த